அடுத்த வருஷத்துலேருந்து எல்லாம் நல்லதே நடக்கும் இந்த வருஷம்.
அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு நல்ல நல்ல பழக்கத்தை கடைபிடிங்க. அடுத்தவங்களுக்கு உதவுறதையும் நல்ல. கேப்டன் சார், என்னோடது YouTube channel cooking.
Okay
Okay okay cooking, ah right right.
Okay, cooking channel.
சரி, உங்கள் சேனலை நாங்கள் பார்க்குறோம் பார்க்குறோம்.
ஓகே.
ஓகே ஓகே, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Gaming king hi
Hi.
hi.
இல்லை அண்ணா, ஹாய் ஹாய் அண்ணா சொல்லுங்க.
Captain cooking channel வச்சுருக்கீங்க. என்ன ஊர்?
உங்கள் பேர் என்ன?
உங்கள் பேர் என்ன?
இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கா?
எங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறீங்களா? ஷார்ட்ஸ் வீடியோலாம் வீடியோலாம் பியூட்டிஷியன் பியூட்டி சம்மந்தமாக இருக்கும்.
பிடிச்சிருக்கா?
அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதானே
பிடிச்சிருக்கா இந்த வீடியோ உங்களுக்கு?
கேட்டேனே. பிடிச்சிருக்கா? Sumathi hi hi sister, advance happy new year.
Sumanthi hi.
எங்கள் வீடியோலாம் பார்க்குறீங்களா? எங்களுடைய வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி,
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோலாம் பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சேனலில் பியூட்டி டிப்ஸ்லாம் நிறைய வரும் எல்லாத்துக்குமே. ஃபேஷியல் ஆகட்டும்,
ஹேர், ஸ்கின்னு.
ஹேர் சம்மந்தமாக, பொடுகு, ஸ்கின்னுக்கு எல்லா வீடியோவும் போட்டுட்ருக்கோம்.
உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வீடியோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கிளியர் பண்ணுறோம். உங்களுக்கு எது தேவைனாலும் அது சம்மந்தமாக நாங்கள் வீடியோ போடுறோம். ஓகே,
போ
சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள்.
போடுற வீடியோ எல்லாமே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.
எல்லா வீடியோவும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.
நல்ல ரிசல்ட்டு.
அதனால் நீங்கள் அந்த அது ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு பொடுகு பிரச்சனையோ, ஸ்கின்னு, ஃபேஸோ ஃபேஸோ எதாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல திருப்தியே கிடைக்கும், ஒரு ரிசல்ட். ஓகே,
வருஷத்தின் கடைசி நாள் இன்று.
வருஷத்தோட கடைசி நாள் என்று.
இந்த வருஷத்தோட
பன்னெண்டு மணிக்கு வருஷத்தோட கடைசி நாள்.
இந்த வருஷத்தில் நடந்தது அனைத்தும் நடந்ததாகவே
ஆமாம், நடந்ததா.
அடுத்த வருஷம்.